ஆளுங்கட்சியின் அழுத்தத்தின் பேரில் வாக்குப்பெட்டியில் தங்களின் விவசாயி சின்னம் மறைக்கப்பட்டு விட்டதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் ஆணையம் தங்கள் மீது பல அடக்குமுறைகளை கையாளுவதாகவும் தேர்தல் ஆணையம் ஒரு நாடக கம்பெனி எனவும் விமர்சித்தார். மேலும் தேர்தலுக்கு பணம் கொடுத்தவர்கள் மீது இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் கேள்வி எழுப்பினார். கமல் கருத்தையும் தம்மையும் ஒப்பிடாதீர்கள் என தெரிவித்த சீமான், கமல் முதலில் தாம் ஒரு இந்தியனா அல்லது தமிழனா என்பதை முடிவு செய்யட்டும் என்றும் கூறினார்.
இப்போ அது எங்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கும்போது எவ்வளவு பளிச்சுன்னு இந்த மற்ற சின்னங்கள் அளவுக்கு இது தெரியுது அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். ஆனால் திருப்பி வாக்கு எந்திரத்தில் பதிவிட்டிருக்கும்போது எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்க்கணும். சுத்தமாக சின்னதாக போட்டதோட மங்கலாக போட்டு அது சின்னமே தெரியாத மாதிரி, அது என்னன்னே தெரியாத மாதிரி ஒரு திட்டமிட்ட மறைப்பை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அது தேர்தல் ஆணையத்திட்ட போய் மறுபடியும் முறையிடும்போது அதுக்கு நேரம் இல்லை, இது எல்லா இடங்களையும் தேர்தல் நடக்குது, நாங்கள் கவனிக்கணுங்கிறாங்க. நேரம் இல்லைங்கிற பதில் அது எப்படி ஏற்கிறது?